அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த சிவப்பு அரிசி, இந்த மட்டை அரிசியை வச்சு ஒரு இட்லியும் பணியாரம் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி எல்லாமே நம்ம வந்து ஊற வச்சுக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவு வந்து பாருங்கள் மட்டை அரிசி எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அதே அளவு ஒரு டம்ளர் அளவு வந்து சிவப்பரிசி எடுத்துருக்கிறேன், அதையும் கொட்டிக்கிறேன். சிவப்பரிசி மட்டை அரிசியும் சேர்த்துக்கிட்டேங்க. அந்த அரிசி எடுத்த டம்ளர்லேயே ஒரு டம்ளரில் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 3 கிளாஸ் அளவு வந்து அரிசி எடுத்துருக்கேங்க. 100 கிராம் மட்டும் உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து பணியாரத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க. இந்த டம்ளரில் வந்து அரை டம்ளர் அளவு வந்து மட்டை அரிசி எடுத்துருக்கிறேன், அரை டம்ளர் அளவு வந்து சிவப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அரிசி எடுத்த அதே டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவு வந்து பச்சை அரிசி சேர்த்துக்கிறேன். 50 கிராம் அளவு வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இட்லிக்கு அரிசி எடுத்தாச்சு, பணியாரத்துக்கு அரிசி எடுத்தாச்சுங்க. இப்போ நல்லா அலசிட்டு ரெண்டுமே அரிசி ஓரளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், அரிசி ஊற வச்சு கரெக்டாக 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பணியாரத்துக்கு வந்து மாவு வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து அரைச்சிக்கிறலாம். பணியாரம் மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நைஸாக நல்லா அரைச்சிக்கிறணுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கிறேன். பணியாரத்துக்கு வந்து மாவு அரைச்சாச்சுங்க. அடுத்து வந்து இட்லிக்கு வந்து அரைச்சிக்கலாம்.
தேவைப்பட்டால் நீங்கள் வந்து 1 ஸ்பூன் அளவு வந்து அவல் வந்து இப்படி அரைக்கும் போது அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு சேர்த்து கூட அரைச்சிக்கோங்க இட்லிக்கு வந்து. இல்லாட்டி 2 ஸ்பூன் அளவு வந்து சாதம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து எதுவுமே சேர்க்கலை, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இட்லி மாவும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். ஆல்ரெடி பணியார மாவுக்கு வந்து உப்பு போட்டு அரைச்சி வச்சுட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்க்க வேணாம். ரெண்டு மாவுமே உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுட்டேங்க. நல்லா ஒரு 8 மணி நேரம் மாவு வந்து நல்லா புளிச்சு வரட்டும். கரெக்டாக 8 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மாவு வந்து பாருங்கள் எப்படி நல்லா புளிச்சு வந்திருக்குன்னு. இட்லி மாவும் திறந்து பார்த்துடலாம். குக்கிங் சோடாவை எதுவுமே நம்ம சேர்க்கவே கிடையாது. பாருங்கள், மாவு பாருங்கள் நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இட்லி ரெடி பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி வந்து தண்ணி வந்து காய வச்சிட்டேன். அந்த காலத்துலலாம் சிவப்பு அரிசி, கவுனி அரிசி இதெல்லாம் சாப்பிட்டு தான் ஆரோக்கியமாக இருந்திருக்கிறாங்க. நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் சிவப்பு அரிசி இந்த மாதிரி கவுனி அரிசிலாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து உணவில் வந்து சேர்த்துக்கிறணும். அப்போ தான் நம்மளும் நம்ம குடும்பமும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. இட்லிக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான காரசாரமான சின்ன வெங்காயம் தக்காளி சட்னி தாங்க பண்ண போகிறேன். ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவு உளுந்து, ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு 6 தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 4-5 காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம் எல்லாத்தையுமே. இந்த சட்னிக்கு இட்லிக்கு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாமே ஒன்றா போட்டு அப்படியே வதக்கிடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இதுலேயே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே லைட்டாக வதங்கிருச்சு. நல்லா வதங்கின பின்னாடி ஆறுன பின்னாடி அப்படியே மிக்ஸி ஜாரில் சட்னி வந்து அரைச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து பணியாரம் வந்து இந்த கருப்பட்டி பாலை வச்சு தாங்க இன்றைக்கி வந்து பணியாரம் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கருப்பட்டியை வந்து உடச்சி எடுத்துக்கிறேன். கருப்பட்டி பால் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க.
இந்த டம்ளரில் வந்து 1 டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சுக்கு இல்லாதவங்க ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து கருப்பட்டியும் சேர்த்துக்கிறேன். நல்லா சுத்தமான நயமான கருப்பட்டி தாங்க. இப்போ வந்து கருப்பட்டி பாலை வந்து நம்ம வந்து வடிகட்டிக்கலாங்க. இப்போ வந்து கருப்பட்டி பாலை வந்து நம்ம வடிகட்ட தேவையில்லை. ஏலக்காய் சுக்குலாம் சேர்த்துருக்க வாசி நான் வந்து வடிகட்டிக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம வந்து பணியாரம் வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. பணியார சட்டி வந்து ஆல்ரெடி ஹீட் பண்ணிக்கிட்டேன்.